தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, ஸ்டேஜ் போட்டு ஸ்டாலின் அங்கிள் இட்ஸ் வெரி ராங் அங்கிள் அப்படின்னு பேசினாரு. இப்போ அவர் உண்மையிலேயே ஒரு ஜனநாயகவாதி அப்படின்னா, மோடி அங்கிள், அமித்ஷா அங்கிள் இட்ஸ் வெரி வெரி ராங் அங்கிள் அப்படின்னு பேசுற தைரியம் இருக்கா தவெக தலைவருக்கு? வீட்டுக்குள்ள போய் ஒரு அரை மணி நேரம் ஸ்டேஜ போட்டு பேசிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிந்துக்கிற இவர்தான் மக்களுக்காக பாடுபட போறாரா? இவரோட படத்தை ரிலீஸ் பண்றதுக்கே இவரால முடியல. அது அது ஜனநாயக ரீதியா அவரால கேள்வி கேட்க முடியல, என் படத்தை ஏன் தடை செய்றீங்க அப்படின்னு. தவெக சார், விஜய் சார், இன்னும் திமுக உங்களை தொடவே இல்லை சார். தொடணும்னு முடிவு பண்ணோம்னா உங்க கட்சி இந்த இந்த தேர்தல்ல காணாமல் போவது நிச்சயம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் மிக மிக தெளிவான முடிவை எடுத்து விட்டார்கள். மீண்டும் அரியணையில் அமரப்போவது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் திராவிட மாடல் அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.